துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
மாமா, அம்மா, மாமா வலிக்குது மாமா. மாமா என்னால முடியல மாமா.
ஒன்னும் இல்லடி பொண்டாட்டி, ஒன்றும் இல்லம்மா, கொஞ்ச நேரம் பொறுத்துக்கம்மா. பொண்டாட்டி நல்ல பொண்ணுல, கொஞ்ச நேரம் பொறுத்துக்கம்மா.
மாமா முடியல மாமா, மாமா வலிக்குது மாமா. அம்மா மாமா.
இல்லடி பொண்டாட்டி, இந்த டாக்டர் வந்துட்டாங்க, கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்கம்மா, சரியா? பொண்டாட்டி மாமா பக்கத்துல தான் இருக்க, பயப்படக்கூடாது சரியா? பொண்டாட்டி ப்ளீஸ் டி, பயப்படாதடி.
மாமா அம்மா மாமா முடியல மாமா. மாமா எனக்கு வலிக்குது மாமா. மாமா பயமா இருக்கு மாமா. அம்மா.
டி கார்த்திக், டாக்டர் வந்தாச்சு. டாடி டாக்டர் வந்துட்டாங்கம்மா, கொஞ்சம் பொறுத்துக்கம்மா, கொஞ்சம் பொறுத்துக்க சரியா? மாமா பக்கத்துல தாண்டி இருப்பேன் சரியாடி?
மாமா எங்கேயும் போயிடாதீங்க மாமா, என் கூடவே இருங்க, எங்கேயும் போயிடாதீங்க.
இங்கே போக மாட்டேன் பொண்டாட்டி, மாமா உன் கூடவே தான் இருப்பேன், நீ தைரியமா இருடி சரியா? மாமா உன் பக்கத்துல தான் இருக்க.
கார்த்திக் சார், மேடம்க்கு டெலிவரி பெயின் வந்துருச்சு, நீங்க கொஞ்சம் வெளியில இருக்கீங்களா? அருண் சார், கார்த்திக் சார் கொஞ்சம் கூட்டிட்டு போங்க.
Okay doctor. டி கார்த்திக் வா, நம்ம வெளியில இருப்போம். அனன்யா இங்க பாருமா, பயப்படாத, நாங்கெல்லாம் இங்க தான் இருக்கோம்.
மாமா மாமா என்னை விட்டுட்டு எங்கேயும் போகாதீங்க மாமா, என் பக்கத்துல இருங்க, எனக்கு பயமா இருக்கு மாமா.
இங்கே போக மாட்டேன் பொண்டாட்டி, உன் பக்கத்துல தான் இருப்பேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம குழந்தை வந்துடும்டி, ப்ளீஸ்மா கொஞ்சம் பொறுத்துக்கோடி.
மாமா அம்மா மாமா கார்த்திக் சார் ப்ளீஸ், அவங்க டெலிவரி பெயின்ல துடிக்கிறாங்க, ப்ளீஸ்.
பொண்டாட்டி மாமா பக்கத்துல தான் இருக்கேன், பயப்படக்கூடாது, தைரியமா இருக்கணும் சரியா? லவ் you D பொண்டாட்டி. டேய் கார்த்திக், எனக்கு ஆறுதல் சொல்லிட்டு இப்ப நீ இப்படி இருந்தா எப்படிடா? எதுவும் ஆகாதுடா, அனன்யாக்கு நல்லபடியா குழந்தை பிறந்துரும், சொன்ன கேளு, தைரியமா இருடா. இல்லையா சகல, அவ கத்துறத பார்க்கும்போது ஐயோ என்னால இங்க இருக்கவே முடியல. நீ ஏன் இப்படி இருந்தேன்னு நான் இப்பதான் உணர்றேன். நீ எவ்வளவு துடிச்சிருப்பல்ல, இப்ப வரைக்கும் நிம்மியை நினைச்சு நீ எவ்வளவு துடிச்சிருக்கல்ல. நான் இந்த கொஞ்ச நேரத்தை என்னால தாங்க முடியல. நீ ஐயோ சாரி சகல, நான் உனக்கு ஆறுதல் சொல்றேன்ற நினைச்சுக்கிட்டு நான் உன்னை என்னென்னமோ பேசிட்டேன்ல, என்னை மன்னிச்சிரியா? கார்த்திக், வெளியில நின்று பார்க்குற நமக்கு எப்படி இருக்குன்னா அந்த வலியை அவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு எப்படி இருக்கும்? இதுல இருந்து வெளியில வந்தா அவங்களுக்கு மறுபிறவி தெரியும்ல, கண்டிப்பா மறுபிறவி எடுத்து வந்துருவாங்க, அவங்களுக்குலாம் எதுவும் ஆகாது, தைரியமா இருப்போம். ஆமா கார்த்திக், இங்க பாரு, தைரியமா இரு, அண்ணனுக்கு எதுவும் ஆகாது, அண்ணனுக்கு நல்லபடியா குழந்தை பிறந்துரும். அருணண்ணா நீங்களும் தைரியமா இருங்க, நிம்மிக்கு எதுவும் ஆகாது. இங்க பாருங்க, நம்ம கும்பிடுற தெய்வம் கண்டிப்பா கைவிடாது. ஏய் கார்த்திக் இங்க பாரு, அனன்யாக்கெல்லாம் எதுவும் ஆகாது. அருணண்ணா நீங்களும் தைரியமா இருங்க, நிம்மிக்கெல்லாம் எதுவும் ஆகாது. ரெண்டு பேரும் நல்லபடியா குழந்தை பத்து நல்லபடியா வந்துருவாங்க, தைரியமா இருங்க.
அம்மா அம்மா டாக்டர், என்னால வலி தாங்க முடியல டாக்டர்.
பாத்தியாடா எவ்வளவு வலியில துடிச்சிட்டு கத்திட்டு இருக்கான்னு. எப்படிடா எப்படிடா என்னால இங்க தைரியமா இருக்க முடியும்? அவ அங்க வலியில துடிச்சிட்டு இருக்கா, என்னால முடியல. நான் சகலுக்கு என்னென்னமோ ஆறுதல் சொன்னேன். அந்த இடத்துல இருந்து பார்த்தாதான் அந்த வலியும் வேதனையும் தெரியும்னுவாங்க. இப்ப நான் அந்த வலியும் வேதனையும் உணர்றேன். என் பொண்டாட்டி எங்க துடிச்சிட்டு இருக்கா, என்னால இங்க நிக்க கூட முடியல.
மா, மாமா, மாமா.
லேபர் பெயின்னா அப்படிதான் இருக்கும். கொஞ்சம் அமைதியா இரு, எதுவும் ஆகாது. அண்ணனுக்கு எதுவும் ஆகாது, தைரியமா இரு கார்த்திக். டேய் கார்த்திக், இங்க பாரு, எனக்கு நீ தைரியம் சொல்லிட்டு இப்ப நீ பயந்தா எப்படி? கொஞ்சம் பொறுமையா இருடா, எதுவும் ஆகாது. அண்ணனுக்கு நல்லபடியா குழந்தை பிறந்துரும்டா. இல்ல சகல, அவ கத்துறதை என்னால கேட்க கூட முடியல. எவ்வளவு வலி அனுபவிச்சுட்டு இருக்கா அவ. அவளால சின்னதா கூட எந்த ஒரு வலியுமே தாங்கிக்க முடியாது. ஆனா இப்போ இவ்வளவு பெரிய வலியில அவ துடிச்சிட்டு இருக்கா. ஐயோ, என்னால பக்கத்துல கூட இருக்க முடியலன்னு நினைக்கும் போது எனக்கு கஷ்டமா இருக்கு சகல.
மா, ஆ, அம்மா, மா, மா.
டேய் கார்த்திக், குழந்தை பிறந்துச்சுன்னு நினைக்கிறேன். குழந்தை அழுகிற சவுண்ட் கேக்குது பாரு. ஆமா மச்சான், குழந்தை அழுகிற சவுண்ட் கேக்குது. அன்னைக்குமா குழந்தை பிறந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
Excuse me Karthik sir.
Doctor, என்னாச்சு? அவ எப்படி இருக்கா?
Karthik sir, she is alright. மேடமும் சரி குழந்தையும் சரி ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா இருக்காங்க. உங்களுக்கு பாய் பேபி பிறந்திருக்கு சார்.
டாக்டர், என்ன பையன் பிறந்திருக்கானா? அவ நல்லா இருக்கால?
ஆமா சார், she is alright. நீங்க போய் பார்க்கலாம் சார். யாராவது ஒருத்தர் மட்டும் உள்ள போய் பாருங்க.
சார் கங்க்ராச்சுலேஷன். நல்ல வேலை அனன்யாவுக்கு நல்லபடியா குழந்தை பிறந்துருச்சு. அனன்யாவும் நல்லா இருக்கா. இங்க பாரு, இனிமே எதை பத்தியும் கவலைப்படாத. நீ போய் முதல்ல அனன்யாவை பாரு போ. டேய் கார்த்திக், கங்க்ராச்சுலேஷன்டா. நல்ல வேலையா அனன்யாவுக்கு நல்லபடியா குழந்தை பிறந்துருச்சு. நிம்மிக்கும் சீக்கிரம் நல்லபடியா பிறந்துரும். சகல. டேய் கார்த்திக், கெட்டதுலயும் ஒரு நல்லது. அனன்யாவுக்கு நல்லபடியா குழந்தை பிறந்துருச்சு. நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. போ, நீ முதல்ல போய் அனன்யாவையும் குழந்தையும் பாரு போ. நீ பாத்துட்டு வா, அப்புறம் நாங்களா போய் பாக்குறோம். போடா, இங்க நின்னுட்டு இருக்காது, அவ உன்னை தேடிட்டு இருப்பா. சீக்கிரம் போ. ஆமா, முதல்ல போய் என் பொண்டாட்டிய பாக்கணும். நான் இப்பவே போறேன் சகல. கண்டிப்பா போடா, போய் முதல்ல அனன்யாவையும் குழந்தையும் பாரு போ.
சரி சரி சரிம்மா, அழுகாதீங்கம்மா. அம்மா இங்க தாண்டி இருக்க தங்கம். ஏன் தங்கம் அழுறீங்க?
ஏய் பொண்டாட்டி.
மாமா மாமா பாருங்க, நான் சொன்னேன்ல குட்டி கார்த்திக் தான் வருவான்னு. பாருங்க, அதே மாதிரி குட்டி கார்த்திக் வந்துட்டா பாருங்க மாமா.
ஆமாண்டி பொண்டாட்டி. ஏ, நீ ரொம்ப துடிச்சிட்டியாடி, ரொம்ப வலிச்சுதாடி. மாமா உன்னை நிறைய கஷ்டப்படுத்திட்டேனாடி.
மாமா அப்படிலாம் பேசாதீங்க. பிரசவ வலினா அப்படிதானே இருக்கும். வலிச்சதுதான், நான் ரொம்ப துடிச்சிட்டேன் தான். ஆனா நீங்க ஒன்றும் என்னை கஷ்டப்படுத்தல. நம்ம பாப்பா வேணும்ல, நமக்குன்னு பேர் சொல்றதுக்கு ஒரு குழந்தை வேணும்ல மாமா. இந்த வந்துட்டா பாருங்க. இனிமே இவனை வச்சுதான் உங்களை தீட்ட போறேன். வாடா கார்த்திக் போடா கார்த்திக்னு இனி இவனை வச்சுதான் உங்களை தீட்ட போறேன். பார்த்துக்கிட்டே இருங்க.
ம், திட்டு திட்டு, நிறைய திட்டு. உன்னை இவ்வளோ கஷ்டப்படுத்தினதுக்கு நீ என்னை எவ்வளோ வேணாலும் திட்டலாம். நேரடியாகவே திட்டுடி. அது என்னடி நம்ம பையனை வச்சு திட்டுறது? ஏ பொண்டாட்டி, love you D, love you so much D. எனக்கு இப்படி ஒரு குட்டி தங்கத்தை கொடுத்ததுக்கு நான் உனக்கு காலம் பூரா கடமைப்பட்டு கிடக்கணும்டி.
மாமா பாருங்க, நீங்க வந்ததுல இருந்து என்னையே பாக்குறீங்களா, என்கிட்டயே பேசுறீங்களா? அவர்கிட்ட பேசலையாமா, அவர் அழுது காட்டுறாரு பாருங்க. மாமா தூக்குங்க மாமா, உங்க பையனை நீங்க தூக்குங்க மாமா.
ஆமாண்டி, முதல்ல என் தங்கத்தை பார்க்கணும்ல. என் தங்கத்தை பார்த்து அவளுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் என் குட்டி தங்கத்தை பார்க்கணும். கண்டிப்பா என் குட்டி தங்கத்தை தூக்காம இருப்பேனா? ஓய் செல்ல குட்டி, என்னடா அம்மாவை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டீங்க போல இருக்கே. ஓடி வாங்க ஓடி வாங்க, அப்பா கிட்ட வாங்க. சரி சரி தங்கம், ஏமா ஏமா அலறீங்க? அப்பாடா, அப்பா தூக்கலையா அதனால அலறீங்களா? சரி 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 சரி, அழாதீங்க அழாதீங்கம்மா. அப்பா வந்துட்டால இனி அப்பா கிட்ட தான் இருக்க போறீங்க. அழவே கூடாது என் தங்க குட்டி. இந்த சிங்க குட்டிடா நீனு, அழக்கூடாதுடா சிங்கம்.
ஏன் சிரி, என் தங்கப்பிள்ளை சிரிங்க. என் தங்கப்பிள்ளை ஏன் நான் என்ன செய்ய முடியும்?
ஆரிரோ ஆராரிரோ இது தந்தையின் தாலாட்டு. பூமியே புதிதானதே இவள் மழலையின் மொழி கேட்டு. ஹே சிங்கக்குட்டி வருவாண்டா, தங்க தொட்டி கொண்டாடா, தாலாட்டு பாடு கட கட கட.
மாமா என்ன உங்க பையன் கையில வந்ததும் என்ன மறந்துட்டீங்களா?
அது எப்படி தங்கம் உன்ன மறப்பேன்? இந்த சிங்கக்குட்டியை கொடுத்தது நீதானடி. அப்புறம் நீ தாண்டி என் முத குழந்தை, அப்புறம் தான் என் சிங்கக்குட்டி. என்னடா சிங்கக்குட்டி, நீ கோவப்பட்டுறாத அப்பா கிட்ட, சரியா? எனக்கு ரெண்டு பேருமே வேணும். என் ரெண்டு கண்ணும் என் ரெண்டு தங்க கட்டிங்க, ஓகேவா?
பரவாயில்ல பரவாயில்ல, நீங்க உங்க சிங்கக்குட்டியே கொஞ்சிங்க, நான் விட்டு கொடுக்குறேன்.
ம், சிங்கக்குட்டியை கொஞ்சலாம், அது கொடுத்த தங்க கட்டியை தானே முதல்ல கொஞ்சணும். நீ பொண்டாட்டி, மறுபடியும் கேட்குறேன்டி, சாரிடி, உன்னை ரொம்ப துடிக்க விட்டுட்டேன்ல, மன்னிச்சிருடி.
மாமா அப்படிலாம் எதுவும் இல்லை. இந்த பாருங்க, எவ்வளோக்கு எவ்வளோ துடிச்சனோ அவ்வளோக்கு அவ்வளோ ஒரு பொக்கிஷம் கைக்கு வந்துருச்சு. இனி என்ன மாமா கஷ்டம் இருக்கு? இது போதும் மாமா, நம்ம இனிமே சந்தோஷமா இருக்க இந்த ஒரு பொக்கிஷம் போதாது?
கண்டிப்பாடி. அம்மாவும் அப்பாவும் வந்து பார்த்தாங்க, சந்தோஷத்துல தலைக்கால் புரியாத அவங்களுக்கு. இப்ப எப்ப எப்பன்னு இருக்காங்க. டாக்டர் வேற யாராவது ஒருத்தர் தான் உள்ள போனேன்னு சொல்லிட்டாங்களா, எல்லாரும் வெளியில தவிச்சிட்டு நிப்பாங்க. தங்க குட்டி, டே சிங்கம், மா சீக்கிரமா வந்துடுடா, அப்பா கூட விளையாடலாம், சரியா?
இனி உங்க பையன் கூட தான் விளையாடுவீங்க. அப்போ என் கூட விளையாட மாட்டீங்களா மாமா?
அது எப்படி, பகலெல்லாம் பையன் கூட விளையாட வேண்டியது, நைட்டு என் பொண்டாட்டி கூட தானே விளையாடணும். என்ன பொண்டாட்டி, ஓகேவா?
மாமா போங்க. நான் ஒண்ணு பெத்து எடுக்கிறதுக்குள்ளேயே அப்பப்பா என் ஆயுசு போய் வந்த மாதிரி இருக்கு. நீங்க வேற போங்க மாமா.
சும்மா சொன்னடி தங்க குட்டி, போதும்டி. நமக்கு இந்த ஒரு சிங்கம் மட்டுமே போதும். இனி எந்த அடுத்த குழந்தைக்கெல்லாம் பிளானிங்கே கிடையாது. என் தொங்கம் ரொம்ப துடிச்சிருச்சு, அதனால இனி அடுத்த குழந்தைக்கு பிளானிங்கே கிடையாதுடி.
அடுத்ததை பத்தி அப்புறம் பேசுவோம். இப்ப முதல்ல இவரை சமாளிங்க. நீங்க தான் மாமா சமாளிக்கணும், என்னால முடியாது பாத்துக்கோங்க. பாருங்க ஓயாம அழுதுட்டே இருக்கான்.
சரி தங்கம், ஏமா ஏன் அழறீங்க? அம்மா கிட்ட போகணுமா? சரி சரி சரி, இந்தா அம்மா கிட்ட போங்க. அடி பொண்டாட்டி, அவனுக்கு பசிக்குதாம்மா. இந்தா முதல்ல அவனுக்கு ஃபீட் பண்ணு. நான் வெளியில போயிட்டு அம்மா அப்பா எல்லாரையும் கூட்டிட்டு வரேன். சரியாடி? லவ் யூடி பொண்டாட்டி.
கொடுங்க மாமா.
தங்கமே, அம்மா கிட்ட போக முடியும் தங்கம், அழாதீங்கன்னா அப்பா இங்கேயே தான் இருப்பேன். பொண்டாட்டி, உனக்கு நான் என்ன தரதுன்னு தெரியலடி, அவ்வளோ சந்தோஷமா இருக்குடி. ஏ I love you so much D தங்கம்.
நான் கூட மாமா love you so so much மாமா.
அவளே உனது இரு விழி முன் பழதச குவளையில் விழுந்த எறும்பு நிலை எனது நிலை விலக விருப்பமில்லையே பூவே. பொண்டாட்டி நீ பொண்டாட்டி நீ தாண்டி செல்ல குட்டி செல்ல குட்டி தாண்டி.
நிம்மிக்கு இப்ப எப்படி இருக்கு?
இன்னும் எதுவும் சொல்லலை பொண்டாட்டி, டாக்டர்ஸ்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அவளும் வலியால ரொம்ப துடிச்சிட்டு தான் இருக்கா. கவலைப்படாத, கண்டிப்பாக நல்லதா நடக்கும். சகல வேற வெளியில ரொம்ப கவலையில தான் இருக்காரு.
மாமா எனக்கு கேட்கவே கஷ்டமா இருக்கு மாமா. நிம்மிக்கெல்லாம் எதுவும் ஆயிடாதுல்ல மாமா? நிம்மிக்கும் இதே போல அழகா குழந்தை பிறந்து நிம்மியும் குழந்தையும் நல்லபடியா வந்துடணும் மாமா. வந்துருவாங்கல்ல?
அதெல்லாம் கண்டிப்பா வந்துருவாங்கம்மா. நிம்மிக்கும் சரி குழந்தைக்கும் சரி எதுவும் ஆகாது, நல்லபடியா வந்துருவாங்க. ஏ பொண்டாட்டி, இப்போதான் உனக்கு குழந்தை பிறந்திருக்கு, நீ ரொம்ப வீக்கா இருக்க. இதெல்லாம் மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு டென்ஷன் ஆகக்கூடாது. சொன்னா புரியுதா? கேட்டுக்கணும், நடந்துக்கணும். ம்
இல்ல மாமா, நிம்மியை நினைக்கும் போது
பொண்டாட்டி, நிம்மிக்கும் சரி குழந்தைக்கும் சரி எதுவும் ஆகாது, நல்லபடியா வந்துருவாங்க. நீ இதெல்லாம் போட்டு மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு டென்ஷன் ஆக்கிட்டு உனக்கு ஏதாவதுன்னா நான் தாங்குவேனாடி? இப்ப நீ துடிச்ச துடிப்பே என்னால தாங்க முடியலடி. தயவு செஞ்சு நீயும் ஏதாவது மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு உனக்கு ஏதாவது வர வச்சுக்காதடி. நிம்மிக்கு எதுவும் ஆகாது, நாங்களாம் இருக்கோம்ல, நாங்களாம் பார்த்துப்போம். நீ சந்தோஷமா இரு. கண்டிப்பா நிம்மியும் குழந்தையும் சீக்கிரமே வந்துருவாங்க. நான் ஓடி வந்து உன்கிட்ட சொல்றேன், சரியா?
சரிங்க மாமா.
சரிடி பொண்டாட்டி, நீ பாப்பாக்கு ஃபீட் பண்ணு. நான் கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாரையும் உள்ள கூட்டிட்டு வரேன். சரியா? எல்லாரும் பாப்பாவை பார்க்கணும்னு ஆசையா இருக்காங்கல்ல, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
சரிங்க மாமா.
சரிடி, இப்படி இருக்காத. நிம்மிக்கெல்லாம் எதுவும் ஆகாது சரியா? நாங்க எல்லாரும் இருக்கோம்ல, நாங்களாம் எதுக்கு இருக்கோம்? நிம்மிக்கும் சரி குழந்தைக்கும் சரி எதுவும் ஆக விட மாட்டோம். குழந்தைய பாத்துக்க, வந்துடுறேன்.
சரிங்க மாமா. அடடே, என் பேர் என்ன பண்றா? ஏ செல்லக்குட்டி தங்கமே, என்ன பண்றீங்க? என்னம்மா தூங்குறானா? ஆமா அத்தை, இப்பதான் பால் குடிச்சாரு, அதை தூங்கிட்டாரு. என் பேரன் தூங்குறானே, தூக்கலாமா வேணாமான்னு தெரியலையே. ஐயோ அத்தை, எப்பவுமே தூங்கிட்டே தானே இருப்பாங்க. இந்தாங்க நீங்க தூக்குங்க. நீங்க தூக்காம வேற யார் தூக்குவாங்க? தூக்குங்க. ஆமா சம்மந்தி, தூக்குங்க. உங்க பேரனை தூக்கி நீங்க தான் கொஞ்சணும். அவர் தூங்குனா என்ன, தூக்குங்க.
அனுஜா, பாட்டி ஆயிட்ட, பாத்துக்க, வயசாயிருச்சு, பார்த்து நடந்துக்கமா.
அங்க மட்டும் என்னவா, நீங்களும் தாத்தா ஆயிட்டீங்க, பார்த்து நடந்துக்கோங்க. இனிமே ஹேண்ட்ஸம் பாயின்லாம் சொல்லிக்கிட்டு தெரியாதீங்க, புரியுதுங்களா? ஆரம்பிச்சிட்டீங்களா அத்தை நீங்க? இந்தாங்க உங்க பேரனை தூக்குங்க. ஆமா ஆமா, என் பேரனை புடி, என் பேரனை புடி. டேய் குட்டி கார்த்திக், ஓடியாங்க ஓடியாங்க. உங்க அப்பனை தூக்குனதும் அடுத்து உன்னதான் தூக்குறேன். ஓடியாங்க ஓடியாங்க. அச்சோ, என் தங்க பிள்ளை தூங்குறாங்க. ஏன் தங்கமே தூங்குறீங்களா நீங்க? சரி சரி சரி, நல்லா தூங்குங்க. பாட்டி வீட்டுக்கு வந்ததும் ஜாம் ஜூம்னு கையை காலை உதச்சிக்கிட்டு ஆடுங்க, விளையாடுங்க, என்னென்ன சேட்டை பண்ணணுமோ பண்ணுங்க, குறும்புத்தனம் பண்ணுங்க. உங்க தாத்தாவும் பாட்டியும் உங்க குறும்புத்தனத்தையும் சேட்டையும் ரசிக்க காத்துக்கிட்டு இருக்கோம் என் தங்கமே. இங்க ஒருத்தி குழந்தை பெத்துட்டான்னு நினைச்சு நான் சந்தோஷப்படுறதா, இல்ல அங்க ஒருத்தி வலியால துடிச்சிட்டு இருக்கா, அவளுக்கு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு நினைச்சு வருத்தப்படுறதா? என் நிலைமை யாருக்கும் வரக்கூடாது கடவுளே. இவளை போல அவளுக்கும் நல்லபடியா குழந்தை பிறந்து அவளுக்கும் எந்த பாதிப்பும் இல்லாம, குழந்தைக்கும் எந்த பாதிப்பும் இல்லாம தாயும் செய்யும் நல்லபடியா இருக்கணும். நீ தான் கடவுளை அருள் புரியணும். கடவுளே இங்க பாருங்க கடவுளே, என் குழந்தைங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. என்ன வேணாலும் எடுத்துக்கோங்க. என் குழந்தைங்க ரெண்டும் நல்லபடியா சந்தோஷமா அவங்க அவங்க குடும்பத்தோட சந்தோஷமா வாழணும். அதுக்கு நீ தான் கடவுளே அருள் புரியணும். சம்மந்தி என்ன அப்படியே பார்த்துட்டே இருக்கீங்க? தூக்குங்க, உங்க பேரனை தூக்கலையா நீங்க? அப்படிலாம் இல்ல சம்மந்தி, நீங்க வச்சிருக்கீங்களே, பாருங்க பாருங்க, உங்க வீட்டு பேரன் உங்க வீட்டு வாரிசாச்சே, நீங்க தான் தூக்கணும் முதல்ல. நீங்க தூக்கி கொஞ்சிட்டு கொடுங்க, அப்புறம் நான் தூக்கி கொஞ்சிக்கிறேன். சம்மந்தி உங்க கஷ்டம் என்னன்னு எனக்கு புரியுது. இங்க இவ குழந்தை பெத்துட்டாலே நினைச்சு சந்தோஷப்படுறதா, இல்ல அங்க நிம்மி வலியாலையும் வேதனையாலும் துடிச்சிட்டு இருக்கா, அவளுக்கு என்ன ஆகுமோன்னு நினைச்சு வருத்தப்படுறதானே உங்க மனசு வேதனைப்படுது, அப்படிதானே? ஆமா சம்மந்தி, என் நிலைமை எந்த தாய்க்கும் வந்துடக்கூடாது. இது எவ்வளவு ஒரு கொடுமையான நிலைமை இல்ல. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல.
பாருமா தங்கச்சி, நிம்மிக்கெல்லாம் எதுவும் ஆகாது. அண்ணனியா எப்படி குழந்தை பெற்றுட்டு வந்தாலோ அது போல நிம்மியும் நல்லபடியா குழந்தைய பெற்றுட்டு அவளும் நல்லபடியா வந்துருவா. நீங்க அதெல்லாம் நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க. இங்க பாருமா, இருக்கிற சந்தோஷத்தை அப்பப்ப அனுபவிச்சுக்கணும். அதை விட்டுட்டு அடுத்து என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்க கூடாது. நான் சொல்றேன்ல, நிம்மிக்கெல்லாம் எதுவும் ஆகாது. கார்த்திக்கும் அருணும் நிம்மி பக்கத்துல தான் இருக்காங்க. நீ எதை நினைச்சு கவலைப்படாதம்மா. குழந்தைய தூக்கி அவனை பார்த்து கொஞ்சமா போமா.
சரிங்கண்ணா.
வருத்தப்படாதம்மா, நம்ம குடும்பத்துக்குலாம் எந்த தீங்கும் வராது. எல்லாம் நல்லபடியா நடக்கும். குழந்தை தூக்குமா.
சரிங்கண்ணா. சம்மந்தி உங்க பேரை படிங்க.
தங்கக்குட்டி என்ன பண்ணுது? என் தங்கக்குட்டி தூங்குறீங்களா? ஐயோ என் செல்லமே, பாட்டியை பார்க்காம தூங்குனா என்ன அர்த்தம்? ரெண்டு பாட்டி உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நீ என்ன தூங்குறீங்களே? நல்லா கேளுங்க, உங்க பேர தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. இனி எப்ப எழுந்திருப்பாருன்னு தெரியல. என் பேர அசந்து தூங்குறாரு. இவ்வளவு நாளா உள்ளே இருந்தாரு இல்லையா, இப்பதான் வெளியில வந்திருக்காரு. இனி கொஞ்சம் கொஞ்சமா அவர் முழிச்சு விளையாட ஆரம்பிப்பாரு. என் செல்லமே, என் தங்கக்குட்டி.
டாக்டர் என்ன ஆச்சு? எல்லாரும் போறீங்க வரீங்க, என்ன டாக்டர் என்னன்னு சொல்லுங்க. அவ காலையில இருந்து துடிச்சிட்டு இருக்கா டாக்டர். ஒரு நாளே முடிய போகுது டாக்டர். அவளுக்கு இப்ப பரவாயில்லையா? ப்ளீஸ் தயவு செஞ்சு சொல்லுங்க டாக்டர்.
அருண், நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அவங்க ரொம்ப கிரிட்டிக்கல் பொசிஷன்ல இருக்காங்கன்னுட்டு. இப்போ அவங்களுக்கு நடக்கிற ஆப்ரேஷன் ரொம்பவும் கிரிட்டிக்கலானது. ஸோ நம்ம எதுக்கும் அவசரப்பட முடியாது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இப்போ ஆப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆப்ரேஷன் நடந்துட்டு இருக்கு. ஒரு ஹாஃப் அன் ஹவர்க்குள்ளார எல்லாமே தெரிஞ்சிடும்.
டாக்டர் ப்ளீஸ், அவளுக்கு எதுவும் ஆகக்கூடாது டாக்டர். அவளுக்கு எதுவும் ஆகக்கூடாது. தயவு செஞ்சு அவளை காப்பாற்றி கொடுங்க டாக்டர். என் குழந்தையும் சரி, என் பொண்டாட்டிக்கும் சரி, எதுவும் ஆகிடக்கூடாது. தயவு செஞ்சு என் பொண்டாட்டி என் குழந்தையும் என்கிட்ட கொடுத்துருங்க டாக்டர். நான் உங்க காலில் கூட விழுந்து கேட்கறேன்.
அருண், what this Arun? நீங்க படிச்சவரு, உங்களுக்கு புரியும்னு நினைச்சேன். நீங்க இப்படி பேசினா எப்படிங்க அருண்? எனக்கு புரியுது, நீங்க நிம்மி மேல எந்த அளவுக்கு அஃபெக்ஷனா இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. பட் நாங்க ஒரு டாக்டர் தானே சார் மூவ் பண்ண முடியும். ப்ளீஸ் அருண், இங்க பாருங்க, எமோஷனல் ஆகாதீங்க. இருங்க, கண்டிப்பா எல்லாமே பாசிட்டிவாக தான் நடக்கும். ஸோ வெயிட் பண்ணுங்க. நீங்க உங்க ஹோப்பை கைவிட்டுறாதீங்க, ஓகே? நாங்களும் எங்க ஹோப்போட தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பா நிம்மியும் குழந்தையும் நாங்கள் பொழைக்க வச்சிருவோன்ற நம்பிக்கையில தான் இருக்கோம். எங்களுக்கு நீங்க என்கரேஜ் பண்ணுங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பேசாதீங்க டாக்டர், பேசாதீங்க அருண்.
டாக்டர் ப்ளீஸ், எனக்கு அவ இல்லைன்னா எதுவுமே இல்லை டாக்டர். எனக்கு அவ வேணும், கண்டிப்பா எனக்கு அவ வேணும். அவ என்கிட்ட திரும்பி வந்துடணும். அவ மட்டும் இல்லை, என் குழந்தையும் அவளும் எனக்கு கண்டிப்பா கிடைக்கணும் டாக்டர். நான் உங்களை தான் நம்பியிருக்கேன். ஃபைனலா உங்களையும் கடவுளையும் மட்டும் தான் நம்பியிருக்கேன். என்னை கைவிட்டாதீங்க. கண்டிப்பா கடவுள் கைவிட மாட்டாருன்னு நினைக்கிறேன். நீங்களும் என்ன கைவிட்டாதீங்க டாக்டர்.
அருண், don't worry. நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கோம். நீங்கள் உங்கள் ஹோப்போட இருங்க. கண்டிப்பாக எல்லாமே நல்லதாகவே நடக்கும். வெயிட் பண்ணுங்க. ஒரு 10 to 15 minutes இல்லைன்னா ஹாஃப் அன் ஹவர் அதுக்குள்ளே என்னென்னு தெரிஞ்சிடும். ஓகே?
ம் ஓகே டாக்டர். நான் நம்பிக்கையோட இருக்கேன். என் பூனைக்குட்டியும் என் குழந்தையும் கைக்கு வந்துருவாங்கன்ற நம்பிக்கையோட இருக்கேன். என்னை கடவுள் ஏமாற்ற மாட்டார், அந்த நம்பிக்கையோட இருக்கேன்.
கண்டிப்பாக சொல்கிறேன், நம்பிக்கையோட இருங்க. நாங்கள் எங்களால் முடிஞ்ச எஃபெக்ட் கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
Okay doctor. சகல, ஐயோ சகல. ஆ சொல்லு கார்த்திக். அனன்யா எப்படி இருக்கா? குழந்தை பரவாயில்லையா? எப்படி இருக்காங்க? ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்களா? பாத்தியா? அனன்யா கிட்ட பேசுனியா? ம் ஆமா சகல, அனன்யாவும் சரி குழந்தையும் சரி ரொம்பவே நல்லா இருக்காங்க. அம்மா நிம்மி பத்தி எதனா சொன்னாங்களா? என்ன ஆச்சு? நான் வரும்போது டாக்டர் கிட்ட பேசிட்டு இருந்தேன், என்ன சொன்னாங்க? என்ன சொல்லுவாங்க? அவங்க காலையில இருந்து சொன்னதுதான் சொல்லிட்டு இருக்காங்கடா. இன்னும் வரைக்கும் அவளுக்கு என்னன்னு தெரியலடா. டேய் ஒரு நாள் முடிய போகுதுடா. அவ இன்னும் வலியால துடிச்சிட்டு இருக்காடா. எனக்கு வர வர நம்பிக்கை போயிட்டு இருக்குடா. நான் எங்க பொண்ணு கூட எழுந்துருவணும்னு பயமா இருக்குடா.
சகல என்னையா இங்க பாரு, இப்பதானே கொஞ்ச நேரமா நல்லா இருந்த, அதுக்குள்ள என்ன? ஐயோ வேதனைப்படாதயா, சொன்னா கேளு. நிம்மிக்கும் குழந்தைக்கும் எதுவும் ஆகாது. இல்ல கார்த்திக், காலையில இருந்து அவ துடிச்சிட்டு இருக்கா. அவ வலியால துடிக்கிறது என்னால காது கொடுத்து கூட கேட்க முடியல. நான் எப்படிடா இங்க நிக்க முடியும்? என் உயிரே என்கிட்ட இல்லடா. கிட்டத்தட்ட நான் செத்த போனதுக்கு சமமா தான் நின்னுட்டு இருக்கேன். சகல என்ன பேசுற நீனு? இங்க பாரு, இப்படி எல்லாம் எதுவும் பேசாத, எதுவும் நடக்காதியா, சொன்ன கேளு, எல்லாமே சரியாயிடும். இரு, டாக்டர் சொல்லிட்டு போயிருக்காங்களே. இன்னும் எவ்வளவு நேரம் டைம் கொடுத்துருக்காங்க? 10 நிமிஷம்ன்றாங்க, ஹாஃப் அன் ஹவர்ன்றாங்க, எதுவும் சரியா சொல்ல மாட்டாங்கடா. இங்க பாரு, அவளுக்கு எதுனா ஒண்ணுன்னு என்கிட்ட சொல்றது கூட என்னால கேட்கற அளவுக்கு தெம்பு இல்லடா. என் மனசுலயும் தெம்புல, என் உடம்புலயும் தெம்பு இல்லடா. டேய், அவளை நான் பார்க்கணும்டா, அவளை நான் பார்க்கணும், அவள் நல்லபடியா குணமாக்கி வரணும்டா. இல்லடா கார்த்திக், என்னையும் சரி அவளையும் சரி நீங்க யாரும் பார்க்க முடியாது. சகல என்ன பேசுற நீனு? இங்க பாரு, டைம் கொடுத்துருக்காங்கல்ல, ஹாஃப் அன் அவர் சொல்லியிருக்காங்கல்ல, ஹாஃப் அன் அவர் பார்ப்போம். கண்டிப்பா நல்ல விஷயத்தோட தான் வருவாங்க. நீ மனசை தளர விடாத, சொன்னா கேளு. நம்ம தைரியத்தை கைவிட்டுறக்கூடாது, தைரியமா இருப்போம். கண்டிப்பா நிம்மியும் குழந்தையும் நல்லா இருக்காங்கன்னு டாக்டர் வந்து சொல்லுவாங்க. நீ கவலைப்படாதயா சகல, நீ தைரியமா இரு. இங்க பாரு, எனக்கு புரியுது, உன் இடத்துல இருந்து இப்போ நான் வெளியில வந்திருக்கேன். இப்போ உன் வலி என்ன, வேதனை என்னன்னு என்னால உணர முடியுது. ஆனா என்னால உனக்கு நம்பிக்கையை மட்டும்தான் கொடுக்க முடியும். நீ கவலைப்படாத, எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். இப்போ எப்படி அனன்யாவும் குழந்தையும் நல்லபடியா வந்தாங்களோ அந்த மாதிரி நிம்மிக்கும் குழந்தைக்கும் எதுவும் ஆகாது, நல்லபடியா வருவாங்க. நீ கவலைப்படாத சகல. எனக்கு இதை தவிர வேற என்ன சொல்றதுன்னு தெரியல. எனக்கு உன்னை பார்க்கவே கஷ்டமா இருக்கியா? நானும் அதே ஹாஃப் அன் ஹவர்ல தான் இருக்கேன். என் உயிரும் சரி அவ உயிரும் சரி, இன்னும் அரை மணி நேரம் தான் நாங்கள் இருக்கிறது இல்லாம போறது இந்த அரை மணி நேரத்துல தான் தெரியும். சகல, நீ மறுபடியும் மறுபடியும் இதே மாதிரி பேசிட்டு இருந்த எனக்கு கோவம் வந்துடும் பாத்துக்க. நான் திட்டிட்டு நான் சொல்லிட்டேன். கார்த்திக், நீ என்ன திட்டினாலும் சரி, நாங்கள் இப்ப கடைசி நிமிஷத்துல இருக்கோம். நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், உன்கிட்ட சில விஷயங்களை சொல்லணும். நான் சொல்றேன், ஒருவேளை நானும் சரி அவளும் சரி இல்லாம போயிட்டோம் அப்படின்னா. சகல அப்படிலாம் சொல்லாதியா, அப்படிலாம் எதுவும் நடக்காது. நானும் அப்படி எதுவும் நடக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். இன்கேஸ் ஒரு வேளை இது மாதிரி ஏதாவது நடந்துருச்சுன்னா என் குழந்தைய எங்க அம்மா அப்பா நல்லா பார்த்துப்பாங்க தான். ஆனா நீயும் அனன்யாவும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. என் குழந்தைக்கு அம்மா அப்பா இல்லாத குறை தெரியாம வளர்த்துருங்க. நீ பார் கார்த்திக், என் குழந்தைக்கு தேவையான எல்லாமே நான் பண்ணி வச்சிருக்கேன். எல்லாமே என் ரூம் கபோர்டில் இருக்கு. நீ போய் பார்த்தீங்கன்னா உனக்கு எல்லாமே தெரியும். சகல வாய மூடியா, அப்படிலாம் எதுவும் நடக்காது. என்ன நீ பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்க? ஐயோ சகல, உன் நிலைமை எனக்கு புரியுது. அதுக்காக நீ அப்பாற்பட்டு யோசிப்பியா? இப்படியெல்லாம் யோசிக்காதயா. ஐயோ நீ சொல்றது கேட்கும்போது எனக்கு கஷ்டமா இருக்கு. நீ என்ன இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? இங்க பாரு, இது மாதிரிலாம் எதுவும் நடக்க கூடாதுன்னு நானு அதை விட்டுட்டு நான் ஏற்பாடு பண்ணி வச்சுட்டேன், அதை பண்ணிட்டேன், இதை பண்ணிட்டேன். என்னையா சகல, என்ன பேசுற நீனு? கார்த்திக், நெருப்புன்னு சொன்னா சுற்றாது. ஆனா நெருப்புல நாங்க விழணும்னு இருந்தா விழுந்துதானே ஆகணும். அப்படி நாங்க விழ வேண்டிய சுச்சுவேஷன் வந்தா நீ என் குழந்தைய பாத்துக்கணும் தான் கேட்கறேன். இது இந்த அருணோட ரெக்வஸ்டா நினைச்சுக்க. என் குழந்தைய எந்த இடத்துலையும் கண் கலங்க விட்டுறாதீங்க, சரியா? நீ ஆகட்டும், என் குடும்பமாகட்டும், என் குழந்தைய நல்லபடியா பாத்துக்கோங்க. சகல, இங்க பாரு, உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு புரியுது. அதுக்காக என்னென்னமோ பேசிட்டு இருக்க. இப்படி எல்லாம் பேசாதயா, எனக்கு கஷ்டமா இருக்கு. கார்த்திக், என் நிம்மி இல்லாத இடத்துல கண்டிப்பா நான் இருக்க மாட்டேன். அவ இல்லைன்னு தெரிஞ்ச அடுத்த நிமிஷமே நானும் இல்லாம போயிடுவேன். யார் தடுத்தாலும் சரி, நான் அவ கூட தான் போவேன். அவ எங்க இருந்தாலும் நான் அவ கூட தான் இருப்பேன். சகல, ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? இங்க பாரு, நிம்மிக்கு எதுவும் ஆகாது, தைரியமா இரு. நம்ம தைரியத்தை கைவிட்டுறக்கூடாது. கடவுள் இருக்காரு, சோதிப்பாரு, கண்டிப்பா கைவிட மாட்டாரு. சொன்ன கேளியா? Arun sir, Karthik sir.
Arun,
என்னாச்சு? ஏன் ரெண்டு பேரும் பதட்டமா இருக்கீங்க? சொல்லுங்க டாக்டர், என்னாச்சு? அருண் சார், சுரேஷ், என்ன ஆச்சு? சுரேஷ் சீக்கிரம் சொல்லு சுரேஷ், என்ன ஆச்சு?
அருண், நிமிக்கி.
டாக்டர், அவளுக்கு என்ன ஆச்சு? நிம்மிக்கு என்ன ஆச்சு? சொல்லுங்க டாக்டர். டாக்டர் சொல்லுங்க. ஏன் ரெண்டு பேரும் அமைதியா இருக்கீங்க? என்ன ஆச்சுன்னு கேட்கல, சொல்லுங்க டாக்டர், சொல்லுங்க. டேய் சுரேஷ், என்னடா ஆச்சு? நிம்மிக்கு என்ன சொல்லு. அருண் சார், மேடம்க்கு. டாக்டர் என்ன, அவளுக்கு என்ன ஆச்சு? அவளுக்கு குழந்தைக்கு என்ன ஆச்சு சொல்லுங்க டாக்டர்.
அருண், நீங்களே உள்ள போய் பாருங்க. நாங்க சொல்றதை விட நீங்களே போய் பாருங்க. போங்க அருண்.
டாக்டர் என்ன ஆச்சு? ஏன் ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருக்கீங்க? யோ சகல, வா, இவங்க கிட்ட கேட்டுட்டு இருக்கிறத விட நம்ம போய் பார்க்கலாம், வா. சார் ஒரு நிமிஷம், நீங்க போகாதீங்க. அருண் சார் மட்டும் போகட்டும். அருண் சார் நீங்க போய் பாருங்க, போங்க சார்.
ஆமா அருண், நீங்க போங்க, போய் பாருங்க.
டாக்டர், என் நிம்மிக்கு மட்டும் ஏதாவதுன்னா நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன். அவளுக்கு எதுவும் ஆகக்கூடாது, ஆகக்கூடாது, ஆகவும் நான் விட மாட்டேன். டாக்டர், அவளுக்கு என்ன ஆச்சு சொல்லுங்க.
அருண், நீங்க போய் பாருங்க.
சகல, டேய் கார்த்திக், என்னடா இவங்க ரெண்டு பேரும் இப்படி சொல்லிட்டு இருக்காங்க? அவளுக்கு என்னடா ஆச்சு? டேய் கார்த்திக், இங்க பாரு, இப்ப நான் போறேன். ஒருவேளை நாங்க வரலன்னு நினைச்சுக்க, நான் சொன்னதை மட்டும் செஞ்சிருடா, கை விட்டுறாது, சரியா? சகல, எதுவும் நடக்காது, தைரியமா போ. நிம்மிக்கு குழந்தைக்கு எதுவும் ஆயிருக்காது. நீ மனசை தளர விடாத. நீ போ, நீ போய் என்னன்னு பாரு, போ. நான் போறேன் கார்த்திக். குட்டி, ஏய் என்னடி ஆச்சு உனக்கு? ஏ பூனை குட்டி. Hi dear.
Hi friends, good afternoon பா. இன்னைக்கான பர்த்டே விஷஸ், வெட்டிங் விஷஸ் சொல்லிடுவோமா? நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஷிஃபானா சிஸ்டர், அவங்களுக்கு இன்னைக்கு பர்த்டே. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் Shifana sister.
I wish you many more happy returns of the day, Shifana dear.
Shifana sister, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் டியர்.
நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டரோட சிஸ்டர் சுகந்தி சிஸ்டருக்கு இன்னைக்கு வெட்டிங் டே. இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் Suganthi sister, Bhaskar bro.
I wish happy wedding anniversary Suganthi sister, Bhaskar bro.
Suganthi sister, Bhaskar bro, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
Okay dears, வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் வருது. ஏன்னா நான் எல்லாமே எடுத்து அப்லோட் பண்ணிட்டேன். பண்ணிட்டாலும் ப்ராசஸில் வந்து ரொம்ப நேரம் செக்கிங் ப்ராசஸ் எடுத்துக்குது. ரொம்ப டைம் எடுத்துக்குது. நேற்றும் அப்படி தான் ஆச்சு, முந்தா நேற்றும் அப்படி தான் ஆச்சு. இன்றைக்கும் நான் இப்போ போட்டுட்டேன். இவ்வளோ நேரமும் செக்கிங் ப்ராசஸில் தான் இருக்குது. இது எப்போ ஃபினிஷ் ஆகும்னு தெரியல. இதனால தான் கொஞ்சம் லேட் ஆகுது. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா என் மேலே எந்த ஃபால்ட்டும் கிடையாது. நான் வீடியோ எடுத்துடுறேன், எடிட் பண்ணிடுறேன், எல்லாமே அப்லோடும் பண்ணிடுறேன். பட் செக்கிங்கில் போனதும் 3 to 4 hours எடுத்துக்குது. முன்னாடிலாம் 1 ஹவர்க்குள்ளார எடுத்துக்கும். இப்போ என்னன்னு தெரியல, 2 ஹவர்ஸ்க்கு மேலே ஆகுது எப்படி பார்த்தாலும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வீடியோவே நான் கண்ணாமூச்சி சீரிஸ் தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பட் இவ்வளோ நேரமும் செக்கிங் ப்ராசஸ்ல தான் இருக்கு. அது ப்ராசஸ் முடிஞ்ச பிறகு தான் நான் வந்து அதை அப்லோட் பண்ண முடியும்.
ஓகே டியர்ஸ், செக்கிங் ப்ராசஸ்னால தான் லேட் ஆகுது. ஏன்னா நான் வீடியோலாம் எடுத்துறேன், எடிட்டும் பண்ணிடுறேன், எல்லாமே கரெக்டாக அப்லோடும் பண்ணிடுறேன். பட் செக்கிங் ப்ராசஸ்னால தான் லேட் ஆகுது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வந்துடும். அப்புறம் எம்எம்கே வந்து என்னால் சரியாக போட முடியல. என்ன ரீசன்னா துளி துளியா சீரியஸ் வந்து முடிய போகுது. அதுக்கு நீங்களே பார்த்துருப்பீங்க, ஓவர் எடிட்டிங் இருக்கும். அதுக்கு எடிட்டிங் வேலை அதிகமாக இருக்கிறதுனால என்னால் எம்எம்கே சீரிஸ் வந்து சரியாக எடுக்க முடியல. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. துளி துளியா சீரிஸ் முடிஞ்சதும் இனி ரெகுலராக எம்எம்கே சீரியஸும் நம்ம கேஎம் சீரியஸும் ரெகுலராக வரும்.
அதுக்காக வியூவர்ஸ் யாரும் போயிடாதீங்க. கண்டிப்பாக எம்எம்கே சீரிஸ் கண்டிப்பாக வரும். துளி துளியா சீரிஸ் முடிகிற ஸ்டேஜ்ன்றதுனால என்னால் அதுக்கு கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. ஏன்னா இந்த சீரிஸ்க்கே நிறைய டைம் எடுத்துக்குதா. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, போயிடாதீங்க. ஓகேவா? Okay dears, bye.
Bye dears.